Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை அனுபவத்திலே 28வது பாசுரம். கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறை என்று சொல்லி இந்த பாசுரத்திலே எம்பெருமானுக்கும் நமக்கும் எப்பேற்பட்ட சம்பந்தம் உள்ளது, அந்த சம்பந்தத்தை அடைவதற்கு நமக்கு ஏதாவது தகுதி உண்டா என்பதனாலே நாங்கள் யார் தெரியுமா? சென்ற பாசுரத்திலே நீங்கள் என்னென்ன கேட்டீர்கள்? மாலை மணிவண்ணா என்ற பாசுரத்திலும் இங்கு சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே என்று சொல்லி கூடார வெளியிலும் நீங்கள் பல விஷயங்களை கேட்டீர்கள். ஆனால் அதை பெறுவதற்காக வந்த மாதிரி தெரியல, நீங்கள் வேறு என்ன நோக்கத்தில் வந்து உள்ளீர்கள் என்பதை இந்த பாசுரத்திலே கண்ணன் கேட்கின்றான். கறவைகள் பின் நீ அதுக்குள்ள தகுதிகள் உங்களுக்கு வேண்டாமா? ஒரு IAS பதவி வேணும் என்று சொல்லி கலெக்டர் ஆகணும்னு சொன்னால் IAS படிச்சிருக்கணும். அந்த படிப்பே இல்லாமல் ஆசை மட்டும் பட்டால் போதுமா என்று சொல்வது போலே இந்த பாசுரத்திலே கேட்கின்றார். உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆசைப்பட வேண்டும். எம்பெருமானாயிருக்கக்கூடிய என்னிடத்திலே உங்களுக்கு பற்று வந்தது என்று சொன்னால் அதுக்குள்ள தகுதி கர்மம், ஞானம், பக்தி, பிரபக்தி இதெல்லாம் அடைந்திருக்க வேண்டும். அத்தை விட்டுவிட்டு நீங்கள் ஏதாவது ஆச்சார அனுஷ்டானங்களிலே இருக்கின்றீர்களா என்று கேட்பது போலே கண்ணன் கேட்க உடனே ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகிறார், நாங்கள் அதுக்கெல்லாம் தகுதி இல்லை. நாங்கள் ஆயர் குலத்திலே வந்து தோன்றியிருக்கோம். ஆயர் குல பெண் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய எங்களுக்கு என்ன தொழில் தெரியும் தெரியுமா? கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்துண்போம். எங்களுக்கு ஆச்சாரம் எதுவும் தெரியாது. எங்களுக்கு யார் குரு? கறவைகள் என்று சொல்லக்கூடிய பசுக்கள் தான். காளை மாடுகளோ கன்றுகளோ பின்னாடி கூட போக மாட்டோம். கறக்கக்கூடிய பசுக்களின் பின் செல்வோம். ஓ, அப்பொழுது நீங்கள் கோபூஜை செய்வது போலே பசுக்களினுடன் செல்வதனாலே உங்களுக்கு புண்ணியம் ஏற்படுமே என்று கண்ணன் சொன்னாராம். இல்லை, நாங்கள் கறக்கக்கூடிய பால் தரக்கூடிய அந்த பசுக்கள் பின்னாடி மட்டும்தான் செல்வோமே தவிர எங்களுக்கு புண்ணியம் நோக்கமில்லை, பால் தான் நோக்கமில்லை என்று சொல்ல அப்போ நீங்கள் வேற என்ன ஆச்சாரத்திலே உள்ளீர்கள் என்று கேட்கின்றார். கானகம் சேர்ந்து உண்போம், எங்களுக்கு குளிச்சு உண்ண மாட்டோம், வேற எங்கேயாவது கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ உட்கார்ந்து உண்ண மாட்டோம். அப்போ எந்த திசை கூட தெரியாது, ஒரே திசை, பசு எங்கே மேய்கிறதோ அந்த பக்கம்தான் நாங்கள் திரும்பி பார்ப்போம் என்று திரும்பி உணவுண்போம். கானகம் சேர்ந்துண்போம். அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம், இல்லாத ஆய்க்குலம், ஒன்றுமில்லாத ஆய்க்குலம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை. எங்களுடைய குலம் எப்பேற்பட்டதென்றால் நல்லது கெட்டது என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவும் இல்லை. அது எங்களுக்கு தான் இல்லையே, அறிவுள்ளவர்களோடு சேர்ந்தாவது இருப்போம் என்று சொன்னால் அறி ஒன்றும் இல்லை, அறிவொன்றுமில்லை, அறி ஒன்றுமில்லை, அறி ஒன்றுமில்லாத, அறி ஒன்றுமே இல்லாத என்று சொல்லி எங்களுடைய பிறப்பு அதற்கு சாதகமாக இல்லாதனாலே எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆய்க்குலத்து அப்பேற்பட்டவர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்கள் தகுதிக்கு உள்ளபடி ஆசைப்படுங்கள் என்று சொன்னாராம். நாங்கள் அப்படி இருக்க முடியாது. ஏனென்று கேட்டால் நாங்கள் உன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யா முடியும். ஆய்க்குலத்து, நாங்கள் ஆயர் குலத்தில் பிறந்திருக்கோம். நீ ராமன் போலே சத்திரிய குலத்தில் தோன்றவில்லை, எங்கள் குலத்திலே வந்து பிறந்தாய். பரமபதத்தில் வந்து நாங்கள் உங்களை கேட்கவில்லை. பரமபதத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அதுக்குள்ள தகுதிகளை நாங்கள் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் இருக்கக்கூடிய ஆயர்பாடிக்கு நீ வந்து பிறந்திருக்கின்றாய். ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். புண்ணியத்துக்கு சோறிட்டு வளர்த்தவர்களாகினாலே எங்களிடத்தில் இந்த தகுதியெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம் என்று சொல்ல, அப்படி நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு என்னிடத்தில் என்ன உள்ளது என்று சொன்னார். எங்களிடத்திலே நிறைய பாவங்கள் உள்ளது, உன்னிடத்தில் நிறைய புண்ணியங்கள் உண்டு. இந்த பள்ளத்திலே அந்த மேட்டை அள்ளி போட்டோம் என்று சொன்னால் தகுதி சமமாகிவிடும். ஆகினாலே நீ குறையொன்றும் இல்லாத கோவிந்தன், நாங்கள் நிறைவொன்றும் இல்லாத ஆயர்கள் ஆகினாலே குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னை நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. நீ இந்த நிலையிலே எங்களை எப்படி நீ விலக்கி வைக்க முடியும்? நீ குறைவொன்றும் இல்லாதவன், நாங்கள் நிறைவொன்றும் இல்லாமல் இங்கு வந்து பிறந்திருக்கிறோம், நாங்களும் ஆயர் குலத்திலே. இந்த நிலையிலே நீ எங்களை ஒழிக்க ஒழியாத உறவு எங்களுக்கும் உனக்கும் உண்டு. நாங்கள் ஆசையோடு வந்து முன்னிடத்தில் கேட்கின்றோம், அறியாத பிள்ளைகளோம், நாங்கள் ஒன்றும் தெரியாத பிள்ளைகள். அப்படி என்று சொன்னால் நீங்கள் என்னை நாராயணா என்று சொன்னீர்களே, அது எனக்கு புண்படுத்தியது என்றாராம். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் என்றார்கள். நாராயணனே நமக்கே பறை தருவான் என்றார்கள். இப்படி நாராயணன் என்று சொன்னது எனக்கு வருத்தமாக இருந்தது என்று சொல்ல, ஐயாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும். இங்கு பெரும்பேர் சிறுபேர் என்றாக பிரிக்கின்றார். எது பெரும்பேர் என்று சொன்னால் கோவிந்த நாமம். இந்திரன் வந்து அடியார்களுக்கெல்லாம் சௌலபியனாக இருக்கக்கூடியவன் கண்ணன் என்பதை உணர்ந்து கோபாலன் கோவிந்தன் என்று சொல்லி அந்த கோக்களை ரட்சிக்கக்கூடியவனாகினாலே கோவிந்தன் என்று சொல்லி திருநாமத்தை சாத்தின பிறகு அந்த நாராயண நாமமும் சிறுபேராக ஆகிவிட்டதாம். இங்கு நாங்கள் தெரியாமல் கூறிவிட்டோம், சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. நரசிம்ம அவதாரத்திலே எம்பெருமானுக்கு சீற்றம் வந்தது. யானையினிடத்தில் சிம்மமானது அடித்து நொறுக்குவதற்காக அடித்ததான். அதே நேரத்தில் சிங்கத்தினுடைய குட்டி வந்து பால் குடிக்க வந்தால் அதுக்கு பாலையும் கொடுத்து கொண்டு அதோட யுத்தம் பண்ணுமாம். அதே மாதிரி இரணியனை வதம் பண்ணி கொண்டு அதே பிரகலாதனுக்கு அன்பு கொண்டாரே, அதே மாதிரி சீறி அருளாதே, அந்த சீற்றம் வேண்டாம் எங்களுக்கு, சாதாரணமாக அருள் செய்ய வேண்டுமாகினாலே சீறி அருளாதே இறைவா நீ தாராய். நீ யார் தெரியுமா? எங்களுக்கெல்லாம் நீதான் சர்வ ரட்சகன். நீ இறைவனாகினாலே எல்லாரிடத்திலையும் அன்பு காழ்த்த வேண்டியது உன்னுடைய கடமையாகினாலே நாங்கள் அபலைகளாக இருக்கின்றோம், பெண்களாக இருக்கின்றோம், ஆயர்களாக இருக்கின்றோம், சிறுமியர்களாக இருக்கின்றோம். நாங்கள் உங்களுக்கு உறவாக வேற இருக்கின்றோம் இந்த பிறவியில். எப்பொழுது ஆயர்பாடியில் வந்து பிறந்த பொழுது. எனவே இறைவா நீ தாராய் பறை என்று சொல்லி எம்பெருமானிடத்திலே இவர்கள் பிரபக்தி செய்கின்றார்கள். இந்த பாசுரத்திலே எம்பெருமானுக்கும் நமக்கும் ஒழிக்க ஒழியாத உறவு, உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் ஒழிக்க ஒழியாத 9 உறவுகள் உண்டு. பிதாபுத்திர சம்பந்தம், ரட்சய ரட்சக சம்பந்தம், சேஷசேஷி சம்பந்தம், பர்திருபாரியா சம்பந்தம், ஞாத்திருஞாய சம்பந்தம், ஸ்வஸ்வாமி சம்பந்தம், சரீர ஆத்ம சம்பந்தம், ஆதார ஆதேய சம்பந்தம், போக்திரு போக்கிய சம்பந்தம். இந்த 9 விதமான உறவுகள் நமக்கு எம்பெருமானுக்கும் நமக்கு இருப்பதனாலே அவனும் ஒழிக்க முடியாது. கண்ணனிடத்தில் கேட்கின்றார்கள், குடநீரோடு போகக்கூடிய சம்பந்தத்திலே நாங்கள் வரவில்லை. நாங்கள் எப்பேற்பட்டோம் என்று சொன்னால், உனக்கு உறவாக மட்டுமில்லை, நீ கடமையாக எங்களை அனுபவிப்பதற்காகவே ஆதியன் ஜோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்தாய். இந்த நேரத்தில் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்கின்றார்கள். இந்த பாசுரமானது பெரிய பிராட்டியாரோடு கூடி இருக்கக்கூடிய பெருமாளை தஞ்சமாக பற்ற வேண்டும் என்பதுதான் துவயமந்திரத்தினுடைய சாரம். அதை உணர்ந்து இந்த பாசுரத்திலே சரணாகதி மற்றோர் சாதனத்தை பற்றில் அரணாகா அஞ்சனை தன் சேயை முரநெளிய கட்டியது வேறோர் கயிறு கொண்டு ஆர்ப்பதன் முன் விட்டபடை போல விடும் என்று சொல்லி ஞானசாரத்திலே அருளி செய்தபடி எம்பெருமானை பற்றக்கூடியதற்கு எங்களுக்கு கைமுதல்லை ஆகிஞ்சன்யமும் அனன்யகதித்துவம். எங்களிடத்தில் எந்த விதமான கைங்கரியம் செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை. அதே நேரத்தில் கர்மகாண்டத்திலே நாங்கள் ஈடுபாடு கொள்ளவில்லை.
இப்படி இருக்கக்கூடிய நீங்களே அதுக்கு ஆசைப்பட்டீர்கள் என்று சொன்னால், ஆகிஞ்சன்யமும் அனன்யகதித்துவமாய் இருக்கக்கூடிய எங்களுக்கு உன்னையல்லால் வேறு கதி இல்லை என்று சொல்லி இந்த பாசுரத்திலே அருளி செய்கின்றார்கள். கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்து உண்போம். இது ஆச்சாரியபரமாகவும் நாம் அனுபவிக்கலாம். ஆச்சாரியன் கறவைகள், அது பால் கொடுக்கக்கூடியது. பின் சென்றால்தான் அவன் அர்த்த விசேஷங்களை எல்லாம் நமக்கு அருள்வானாகினாலே கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்துண்போம். கானகம் என்று சொன்னால் நாம் இந்த தேகமாக இருக்கக்கூடியதே தேக போக்கியத்துக்காக வாழக்கூடிய நாடே நமக்கு காடுதான். அப்போ எது போக்கியம் என்று சொன்னால் ஆச்சாரியனுடைய திருவடி தான் நமக்கு எப்பொழுதுமே பாக்கியத்தை கொடுக்கிறதாகினாலே இந்த காட்டை விட்டு அவனுடைய திருவடியை பற்ற வேண்டும். கானகம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து. இங்கு ஜீவாத்மாக்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு சொரூப ஞானம் இல்லை, அறிவொன்றும் இல்லை. ஆய்க்குலத்து உந்தன்னை பெருந்தன்னை பெருந்தன்னை, அதாவது எம்பெருமானார் போன்று இருக்கக்கூடிய இந்த ஆச்சாரியனை பெறக்கூடிய பேறு எங்களுக்கு கிட்டியது. எதனாலே என்று சொன்னால் சர்வ ரட்சகத்துவம் எம்பெருமானுக்கு இருந்தும் அவனால் உலகத்தை திருத்த முடியாத பொழுது இந்த ராமானுஜர் தோன்றி நம்மையெல்லாம் ரட்சிப்பதற்காக வந்திருக்கிற இந்த பொழுது நீங்களாலும் எங்களை விட முடியாதாகினாலே பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா. எம்பெருமானுக்கு குறைவுண்டு, ராமானுஜருக்கு குறைவில்லை. ஏனென்று கேட்டால் எம்பெருமானார் ராமானுஜனாய் வந்த பொழுது பெருமாள் நாராயணனிடத்திலேயே வரம் வாங்கி வந்தாராம். இந்த உலகத்தை திருத்துவதற்கு சம்பந்தம் உள்ளவர்களுக்கெல்லாம் மேல்வீடு தர வேணும் என்று கேட்டு பெற்றாராகினாலே அப்பேற்பட்ட சம்பந்தம் ஆச்சாரிய சம்பந்தம் பெற்றவர்களுக்கு எம்பெருமான் பரமபதம் தப்பாது தருவான். அவன் கேட்பது அப்போது ஒரு சிந்தை செய்தே என்று சொல்லி இவர்களிடத்தில் அருள் செய்வதற்கு எம்பெருமானுக்கு, அதாவது பாவானாம்பா சுபானாம்பா யதீவா ராவண சுயம் என்று சொன்னவர். யாராக இருந்தாலும் சரி, சிசே மனதே சதியோ நரகா தாதுசாமியே சொரூபஞ்சமாம்சம் ததத்தம் பிரியமானந்தே காஷ்டபாஷான சன்னிபம் என்றார். நீ இந்த நேரத்திலே நீ எப்பொழுது என்னை நினைக்கின்றாயோ, இப்பொழுது நினைத்தால் போதும், காஷ்ட கட்டை போலே மரம் போலே கிடக்கின்ற காலத்திலும் உனக்காக நான் உன்னை நினைப்பேன் என்று சொன்ன அந்த வராக சரம ஸ்லோகம் இருக்கே, அந்த வராக சரம ஸ்லோகத்தை நினைவிலே கொண்டு ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானை பற்றுவதற்கு நாம் செய்ய வேண்டியது உறவை மட்டும் நினைக்க வேண்டும். ஆச்சாரியனுடைய சம்பந்தத்தினாலே எம்பெருமானை அடையலாம். எம்பெருமானுடைய சம்பந்தம் நமக்கு எப்போதும் உண்டு. அதை விலக்கி கொண்டவனுக்கு ஆச்சாரிய சம்பந்தம் தவிர வேறு கதி கிடையாது. ஒரு குருவை பற்றினால் அல்லது நாம் மோட்சமுடைய வழியில்லை ஆகினாலே உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளாக இருக்கக்கூடிய பசுப்பிராயராக இருக்கக்கூடிய நம்போல்வர்களுக்காக ஆண்டாள் நாச்சியார் சுலபமாக பற்றக்கூடிய வழியை காட்டியுள்ளார். நாமும் அதே பொருளோடு எம்பெருமானை அடைவதற்கு ஆண்டாள் நாச்சியார் காட்டிய வழியிலே சொல்வோமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.